அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் பின் அப்துல்லா, அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவை புகழ்ந்து அதன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியதும் பின்னால் ஆரம்பமாக இறை அச்சம் தக்வாவை எங்களுடைய எல்லா நிலைகளையும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு நற்கட்டளை இடுகின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நோன்பு நோட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நோன்பாளிகளை அல்லாஹு தாலா இந்த நோன்புடைய நோன்பு சம்பந்தமாக வசனங்களை அல்லாஹு தாலா கூறியதுக்கு பின்னால் இந்த நோன்புடைய சட்டங்கள் அது சம்பந்தமான அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் பிரஸ்தாபித்ததன் பின்னால் இறுதியாக அல்லாஹு தாலா அந்த வசனங்களை எப்படி முடிக்கின்றான் தெரியுமா? வலி துக்மில் இத்தத வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வலஅல்லக்கும் தஷ்குரூன். அந்த மாதத்தை நீங்கள் பூர்த்தியாக்க வேண்டும். வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், இந்த நோன்பை நீங்கள் எப்படி நோட்க வேண்டும், நாம் இதை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா எங்களுக்கு அதுக்குரிய முறையை காட்டி தந்திருக்கின்றான். அதன் பக்கம் எங்களை நேர்வழி காட்டியிருக்கின்றான் என்பதற்காக அவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். அதாவது அல்லாஹு தாலாவை நாங்கள் தக்பீர் சொல்ல வேண்டும், அவனை பெரிதுபடுத்த வேண்டும். வலஅல்லக்கும் தஷ்குரூன், அடுத்ததாக நீங்கள் நன்றியுடையவர்களாக மாற வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா மூன்று விடயங்களை குறிப்பிடுகின்றான். மாதத்தை பூர்த்தியாக்குவது, இந்த வணக்கத்தை எப்படி நாங்கள் அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா எங்களுக்கு காட்டியதற்காக வேண்டி அல்லாஹு தாலாவுக்கு தக்பீர் சொல்வது, அல்லாஹு தாலாவை பெரிதிப்படுத்துவது, அடுத்ததாக அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு தாலாவை இந்த வணக்கத்துடைய இறுதி கட்டத்தில் அல்லாஹு தாலாவுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவது அது மிக முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது, குறிப்பிட்டு கூறப்பட்டதாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா இந்த மாதத்தை முழுமையாக அடைவதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்தான். அதற்கு நாங்கள் அதிகமாக அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹு தாலா இந்த மாதத்தை அடையக்கூடிய, இந்த மாதத்திலே வணக்கம் செய்வதற்குரிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தான். அனுகூலம் தௌஃபீக் அல்லாஹு தாலா செய்தான். அதே போன்று எங்களுக்கு மிக இலகுபடுத்தி தந்தான் என்பதற்கு நாங்கள் அல்லாஹு தாலாவுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும்.
அதே போன்று அல்லாஹு தாலா இந்த மாதத்தை நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்திய காரணத்துக்காக வேண்டி நாங்கள் அல்லாஹு தாலாவுக்கு கட்டாயம் நன்றி செலுத்த வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த ரமலானிலே இப்போது இருந்து கொண்டிருக்கின்றோம், நோன்பு நோக்கின்றோம், இரவு தொழுகைகளில் ஈடுபடுகின்றோம். எந்த பயமும் இல்லாமல், எந்த அச்சமும் இல்லாமல் நிம்மதியாக நாங்கள் இந்த வணக்கங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வணக்கங்களிலே முழுமையாக நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உள்ளங்கள், இந்த உள்ளங்கள் அதாவது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அதாவது அதுல அச்சம் இருக்க வேண்டும், அல்லாஹு தாலா இதை ஏற்றுக்கொள்வானா இல்லையா. அதே நேரத்தில் ஆதரவு, அல்லாஹு தாலா இதுக்குரிய முழுமையான கூலி எங்களுக்கு தருவான் என்ற இந்த இரண்டும் கலந்த நிலையிலே எங்களுடைய உள்ளம் இருக்க வேண்டும். அதே போன்று எங்களுடைய நாவுகள், அல்லாஹு தாலா எங்களுடைய நோன்பை, எங்களுடைய கியாமை, எங்களுடைய திலாவத், நாம் ஓதின அல் குர்ஆன் ஓதியது, எங்களுடைய திக்ர்கள், ஏனைய வணக்கங்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும் என்று நாங்கள் அடிக்கடி அல்லாஹு தாலாவிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்க வேண்டும் எங்களுடைய நாவுகள் மூலமாக. அதே போன்று அல்லாஹு தாலா எங்களுக்கு எஞ்சிருக்கக்கூடிய இந்த ஓரிரு நாட்களில் அல்லாஹு தாலா எங்களுக்கு பரக்கச் செய்ய வேண்டும். அது யாருடைய பாவங்கள், யாருடைய சருகுதல்கள், அவர்களுடைய தவறுகள் இந்த மாதத்தில் மன்னிக்கப்பட்டதோ அவர்கள் உண்மையே பாக்கியசாலிகள். யாருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டதோ, அவனுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டதோ அவர்கள் மிக மிக பெரிய பாக்கியவான்கள். அதனால் அல்லாஹு தாலாவுடைய அடியார்களே, அதிகமாக நாங்கள் அதாவது அல்லாஹு தாலாவுடைய இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், பாவ மன்னிப்பு கோர வேண்டும். பொதுவாக அதிகமான வணக்கங்களுடைய இறுதியை நாங்கள் பார்க்கும்போது அதனுடைய இறுதியில் இஸ்திக்ஃபார் மூலமாக முடிப்பதை நாங்கள் பார்க்கலாம். தொழுகை நாங்கள் தொழுது விட்டு என்ன செய்கின்றோம்? தொழுது முடிந்ததுக்கு பின்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹ், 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 அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் இஸ்திக்ஃபார் செய்கின்றோம். அதே போன்று ஹஜ்ஜுடைய இறுதியிலே அல்லாஹு தாலா என்ன கூறுகின்றான்? நீங்கள் அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அதே போன்று கியாமுல் லைல் இறுதியிலே அல்லாஹு தாலா என்ன சொல்கின்றான்? நீங்கள் அல்லாஹு தாலாவிடம் பாவ மன்னிப்பு கேளுங்கள். அதே மாதிரி எங்களுடைய கஃபாரத்துல் மஜ்லிஸ் நாங்கள் சொல்கின்றோம். ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்ந்து விட்டு எழும்பும் போது அல்லாஹு தாலாவிடம் நாங்கள் பாவ மன்னிப்பு கேட்பது போன்று அதிகமான வணக்கங்களை பார்க்கும்போது அதனுடைய இறுதியிலே நாங்கள் அல்லாஹு தாலாவிடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனென்றால் எவ்வளவோ எங்களை அறியாமல் பல தவறுகள் நடந்திருக்கலாம். அப்ப இந்த மாதத்து இறுதியை நாங்கள் இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றோம். இதை இஸ்திக்ஃபாரின் மூலமாக நாங்கள் அல்லாஹு தாலாவிடம் பாவ மன்னிப்பு கேட்பது மூலமாக இதை நாங்கள் முடித்துக் கொள்ள வேண்டும். ஏன் காரணம் தெரியுமா?
எங்களிடம் எவ்வளவு எவ்வளவு கவனக்குறைவுகள் இந்த அதாவது வணக்கத்தில் ஏற்பட்டிருக்கலாம், எங்களை அறியாமல் எவ்வளவு தவறுகள் ஏற்பட்டிருக்கலாம். அல்லாஹு தாலா கூறியவற்றுக்கு அல்லாஹு தாலாவுடைய கட்டளைக்கு மாற்றமான சில விடயங்கள் ஈடுபட்டிருக்கலாம். இதனால் இஸ்திக்ஃபாரின் மூலமாக இந்த வணக்கத்தை நாங்கள் அதாவது இந்த இறுதி கட்டத்தில் அதிகமாக அல்லாஹு தாலாவுடைய நாங்கள் இஸ்திக்ஃபார் கேட்க வேண்டும். இதன் மூலமாக இன்னொரு விஷயம் ஏற்படுகின்றது, என்ன தெரியுமா? எங்களுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய பெருமிதம், தற்பெருமை. நாங்கள் ஒரு வணக்கத்தை, ஒரு பெரிய வணக்கத்தை செய்துவிட்டோம் என்ற மன நிறைவை இது உடைத்து விடுகின்றது இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக. அதாவது எங்களுடைய வணக்கங்கள் மூலமாக பெருமிதம் கொள்வது, நாங்கள் என்னவோ அதிகமாக வணக்கம் செய்து விட்டதாக மனதில் எண்ணுவது இருக்கின்றதே, அதை இந்த இஸ்திக்ஃபார் உடைத்தெறிந்து விடுகின்றது. அதே போன்று எங்களுடைய அதாவது உள்ளத்திலே ஒரு அதாவது கவனக்குறைவு நடந்து விட்டதே என்ற ஒரு மனக்குமுறலை இதன் மூலமாக ஏற்படுத்துகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, உள்ளத்திலே ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே தன்னுடைய அமல்களை வைத்து பெருமிதம் கொள்வது, தற்பெருமை கொள்வது இருக்கின்றதே, இது அதனுடைய அந்த அதாவது அந்த மனிதன் அல்லது அந்த ஆத்மாவுடைய ஒரு மடத்தனத்தில் உள்ளதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதன் மூலமாக அவன் வணக்கங்களிலே ஈடுபடுவதை குறைத்து விடுகின்றான். நான் அதிகமாக வணக்கம் செய்துவிட்டேன் என்ற ஒரு அதாவது ஒரு தன்மையை அவனுக்கு ஏற்படுத்தி விடுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, சலஃப்கள் ஆரம்ப காலத்திலே வாழ்ந்த எங்களுடைய நல்ல மக்கள் என்ன செய்தார்கள்? அந்த நல்லடியார்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் தெரியுமா? அதிகமாக வணக்கங்களை முழுமையாக செய்வதில் அவர்கள் முழு மூச்சாக ஈடுபடுவார்கள். அதுக்கு பின்னால் இதை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொள்வானா என்ற அச்சத்தோடு அவர்கள் இருப்பார்கள். இதை அல்லாஹு தாலா தட்டி விடுவானா, இதை அல்லாஹு தாலா ஏற்காமல் அப்படியே இதை அல்லாஹு தாலா மறுத்து விடுவானா என்ற பயத்திலே அவர்கள் நிற்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களை பற்றி கூறும்போது யூ தூன மா அதௌ வ குலூபுஹும் வஜிலா அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன். அவர்களுக்கு ஏவப்பட்டவைகள் அவர்கள் செய்வார்கள். எப்படி தெரியுமா? அவருடைய உள்ளங்கள் அச்சத்தோடு இருக்கும். நாங்கள் அல்லாஹு தாலாவிடம் போக போகின்றோம், அல்லாஹு தாலா இதை ஏற்றுக்கொள்வானா இல்லையா என்ற அச்சத்தோடு அவர்கள் இருப்பார்கள். எனவே அவர்களுடைய நிலை ஆரம்ப காலத்திலே வாழ்ந்த அந்த சஹாபாக்கள், நல்லடியார்கள், இவருடைய நிலை எப்படி இருந்ததென்றால், வணக்கங்களிலே ஈடுபடுவதை விட இந்த வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதில் குறிக்கோளாக இருந்தார்கள். அவர்கள் வணக்கங்களிலே கவனம் செலுத்துவதை விட அந்த வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதில் தான் அவர்கள் என்ன செய்வது, அல்லாஹு தாலா அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் தான் அதிக கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
ஏன் அல்லாஹு தாலா என்ன கூறினான்? இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். நிச்சயமாக அல்லாஹு தாலா வணக்கங்களை முத்தகீன்கள், அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்கள், தக்வா செய்து தக்வாவோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களிடமிருந்தான் அல்லாஹு தாலா நல்லவர்களை ஏற்றுக்கொள்கின்றான் என்ற இந்த குர்ஆன் வசனத்தை அவர்கள் அவர்களுக்கு முன்னிலை நிறுத்துவார்கள். அதே போன்றுதான் அவர்கள் என்ன செய்வார்கள்? அவருடைய உள்ளங்களை பொறாமை, குரோதம், வெறுப்பு இது போன்ற கெட்ட மோசமான குணங்களில் இருந்து என்ன செய்வார்கள்? அவர்கள் சுத்தப்படுத்திக் கொள்வார்கள். ஏன்? அல்லாஹு தாலா அப்போதுதான் அவர்களுடைய நல்ல அமல்களை ஏற்றுக்கொள்கின்றான். வல்யஃபு வல்யஸ்ஃபஹு, அல்லாஹ் தாலா என்ன கூறுகின்றான்? நீங்கள் உங்களுக்குள்ளே மற்றவர்களுடைய, அதாவது அவர்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய குற்றங்கள் தவறுகளை மன்னியுங்கள், அதை விட்டுக் கொடுங்கள். அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹு தாலா உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்க விரும்பலையா? நீங்க மன்னிங்க, அப்ப அல்லாஹு தாலா என்ன செய்வான்? உங்களை மன்னிப்பான் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹு தாலா மிகவும் மன்னிக்க கூடியவன், இரக்கமுள்ளவன் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் மற்ற அதாவது எங்களோடு இருக்கக்கூடிய சகோதரர்களால் எங்களுக்கு இழைக்கப்பட்ட தீமைகளாயிருக்கலாம், நாங்கள் அவர்கள் மூலமாக அதாவது எங்களுக்கு இழைக்கப்பட்டவைகளை நாங்கள் மன்னிக்க வேண்டும், அவைகளை மறக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு என்ன கட்டளை இருக்கின்றார் தெரியுமா? அதாவது இரண்டு சகோதரர்கள், இரண்டு மனிதர்களை நீங்கள் மன்னிக்க கூடாது. ஏன்? அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அதாவது அவர்களுக்கு மத்தியிலே பிணக்குகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு மன்னிப்பு கிடையாது என்பதாக மலக்குமார்களுக்கு குறிப்பிடுகின்றார். எனவே அன்பா அந்த சகோதரர்களே, எங்களுடைய நாங்கள் ஏனைய சகோதரர்கள் எங்களோட இருக்கக்கூடியவர்களுக்கு நாங்கள் மன்னிப்பு கொடுப்பதில் அதே பிரச்சனைகள் எங்களுக்கும் எங்களுடைய தாய் தந்தையர்கள் மத்தியிலே, அல்லது எங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு மத்தியிலே, அல்லது எங்களுடைய மிக நெருக்கமான உறவினர்களுக்கு மத்தியிலே, அல்லது எங்களுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டார்களோட நாங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பிணக்குகள்ல அவர்களுக்கு நாங்கள் மன்னிப்பு கொடுப்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா எங்களை மன்னிக்க வேண்டுமா? நாங்கள் அவர்களை மன்னிக்க வேண்டும். அப்போது அல்லாஹு தாலா எங்களை மன்னிக்கின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரமலானுடைய இந்த நோன்புடைய கடைசி கட்டத்தை நாங்கள் அடைந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் இன்னொரு விடயம் எங்களுக்கு அல்லாஹு தாலா அந்த குர்ஆன் விஷயத்திலே கூறுகின்றான். வலி துக்கப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், அல்லாஹு தாலா உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காகவே நீங்கள் அல்லாஹு தாலாவுக்கு தக்பீர் சொல்லுங்கள். எனவே இந்த மாதம் அதாவது முடிந்து ஷவ்வாலுடைய பிறை கண்டதிலிருந்து இமாம் தொழுகைக்காக வேண்டி நிற்கும் வரைக்கும் தக்பீர் சொல்வது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அதிக அதிகமாக, அதாவது கடை வீதிகளிலே, வீட்டிலே வரும்போது போகும்போது, அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் குறிப்பாக அதாவது தக்பீர் சொல்வது என்பது ஹஜ்ஜி பெருநாளிலே தான் இருக்கின்றது. ஆனா நோன்பு பெருநாளை பொறுத்த மட்டில், ஈதுல் ஃபித்ரை பொறுத்த மட்டில் பிறை கண்டதிலிருந்து இமாம் தொழுகையை ஆரம்பிக்கும் வரைக்கும் தக்பீர் சொல்லிக்கொண்டே இருப்பது. எல்லோரும் சேர்ந்து ஒரே தொனியில் சொல்வதல்ல, அப்படி மார்க்கம் எங்களுக்கு காட்டித் தரல. ஆனா சத்தமாக சொல்வது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு தாலாவை நாங்கள் பெருமைப்படுத்துவது, அல்லாஹ் தான் பெரியவன். அதாவது எங்கள் அல்லாஹ் பெரியவன் என்று சொல்லும் போது நாம் எங்களை சிறுமைப்படுத்திக் கொள்கின்றோம். எங்களுடைய வணக்கத்தின் மூலம் இவ்வளவு பெரிய ஒரு வணக்கத்தை செய்திருக்கிறோம் என்ற அந்த அதாவது மன நிறைவு, அந்த பெருமிதத்திலிருந்து எங்களை ஆற்றி அல்லாஹ் தான் பெரியவன் என்று அல்லாஹு தாலாவை உயர்த்தக்கூடிய, அல்லாஹு தாலா மிக பெரியவன் என்று சொல்லக்கூடிய தக்பீர், இதை நாங்கள் அதிக அதிகமாக சொல்வது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதைத்தான் அல்லாஹு தாலா வலி துக்மிலுல் இத்தத்தா வலி துக்கப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் என்பதாக அல்லாஹு தாலா அந்த இடத்திலே குறிப்பிடுகின்றான். அதாவது உம்மு அத்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸ், இந்த ஈதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் அந்த சஹாபாக்களுக்கு கூறினார்கள் என்றால், அவர்கள் கூறுகின்றார்கள், குன்னா நுஅமரு பி இஹ்ராஜில் ஹுய்யத். எந்த அளவுக்கு என்றால் மாதவிடாய் பெண்களை கூட தொழுமிடத்துக்கு அழைத்து வருமாறு நாம் ஏவப்பட்டோம். ஆனா அவர்கள் ஒதுங்கி இருப்பார்கள். ஆனா தொழுகையில் ஒதுங்கி இருந்தாலும் ஃபயுகப்பிரூன மஅன்னாஸ், ஃபயுகப்பிர்ன மஅன்னாஸ், அந்த மாதவிடாய் பெண்கள் கூட மனிதர்களோட சேர்ந்து எல்லோரும் தக்பீர் சொல்வது போல் அவர்கள் தக்பீர் சொல்வார்கள், அவர்களுடைய துவாக்கல்லே இவர்களும் கலந்து கொள்வார்கள் என்பதை உம்மு அத்தியா ரலியல்லாஹு அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள், இரண்டு ஈத்களையும் தக்பீர் சொல்வார்கள் என்று இன்னும் ஹதீஸ்களிலே வந்திருக்கின்றது. அதே போல் நண்பார்ந்த சகோதரர்களே, இந்த அதாவது ஈதுல் ஃபித்ர் வந்துவிட்டால் இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்த வேண்டும், அதுதான் ஜக்காத்துல் ஃபித்ர். அல்லாஹு தாலா இந்த அதாவது ரமலான் கழிந்ததுக்கு பின்னால் ஜக்காத்துல் ஃபித்ரை எங்கள் மீது கடமையாக்கி இருக்கின்றான். இரண்டு காரணங்கள். ஒன்று துஹுரத்துன் லிஸ்ஸாயிம், நோன்பாளிகளுடைய நோன்பை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டியும், துஅமத்துன் லில் மசாக்கீன், ஏழை எளியவர்களுக்கு ஒரு உணவாகவும் அல்லாஹ் தாலா இதை ஆக்கி வைத்திருக்கின்றான்.
அதாவது இதுவும் நாங்கள் அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்துவதுடைய ஒரு பகுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ்லே அல்லாஹ் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்தல் ஃபித்ரி ஸாஅம் மின் தம்ரின் ஓ ஸாஅம் மின் ஷஈரின் அலல் அப்தி வல் ஹுர்ரி வல் தக்கரி வல் உன்சா வஸ் ஸகீரி வல் கபீர். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்துல் ஃபித்ரை கடமையாக்கினார்கள். ஒரு சா என்று சொல்லும் போது கிட்டத்தட்ட 4 முத்துகள் என்று சொல்வார்கள். சாதாரண ஒரு கையால் 4 அல்லுகள், கிட்டத்தட்ட 3 கிலோன்னு சொல்வார்கள். 3, 2.5 கிலோ 3 கிலோ அந்த செய்தது வருகின்றது அனைவர்களுக்கும். அதாவது இது வந்து தம்ராக இருக்கலாம், ஈத்தம்பழமாக இருக்கலாம், அல்லது கோதுமையாக இருக்கலாம், அல்லது நாம் சாப்பிடக்கூடிய அரிசியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு உணவில் இருந்து உணவாக உட்கொள்ளப்படக்கூடிய கறியாக அல்ல, உணவாக, பழமாக அல்ல, உணவாக. அதாவது ஈத்தம்பழம் என்பது அந்த காலத்துல ஒரு உணவாகத்தான் உட்கொண்டார்கள், பழமாக அல்ல. நம்ம ஊர்ல வந்து ஈத்தம்பழம் சாப்பிடுறது ஒரு பழமாகத்தான் நாங்கள் சாப்பிடுவோம், உணவாக சாப்பிடுறது கிடையாது நம்ம ஊர்ல. இங்க வந்து எதாக சாப்பிடுவாங்க, ஒரு தனி உணவாக வந்து செய்வாங்க, சாப்பிடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவாக வந்து செஞ்சாங்க, அதை சாப்பிட்டார்கள். அப்ப அதாவது அது அடிமையா இருக்கலாம், அல்லது அடிமை இல்லாத, அதாவது சுதந்திரவனாயிருக்கலாம், ஆணாயிருக்கலாம், பெண்ணாயிருக்கலாம், சிறுவர்களாயிருக்கலாம், பெரியவர்களாயிருக்கலாம், அனைவர்களுக்கும், குழந்தைகளாக இருந்தாலும் அனைவர்களுக்கும், அவர் பைத்தியகாரனாக இருந்தாலும், எங்களோட பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பைத்தியகாரனாக இருந்தாலும், அல்லது சிறுவர்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தார்களும், அனைவர்களுக்கும் ஒவ்வொருவருக்குமாக ஒரு சா உணவை ஜக்காத்துல் ஃபித்ராக கொடுக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவினார்கள். வ அமர பிஹா அன் துஅத்தா கப்ல ஹுரூஜின் நாசி இல ஸலா. மக்கள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னால் அதை கொடுக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏவினார்கள். அதே போன்று சஹாபாக்களுடைய இதிலே வந்து அதாவது அவர்கள் அதாவது பெருநாளைக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னாலும் என்ன செய்வார்கள், கொடுத்தார்கள் என்பதனால பெருநாளைக்கு ஓரிரு நாளுக்கு முன்னிலிருந்து என்ன செய்யலாம், அதை கொடுக்கலாம், கொடுப்பது கட்டாயம். ஆனால் இது அதாவது பெருநாளுடைய தினம் அதை கொடுப்பது மிக சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஃபுக்கராக்கள், ஏழைகளுக்கு எது சிறந்ததோ அதை நாங்கள் வழங்குவதுதான் மிகச் சிறந்ததாக இருக்கின்றது. எங்களுடைய எல்லோருடைய ஜக்காத்துல் ஃபித்ரையும் ஒரு ஆளுக்கு கொடுக்கலாம், அல்லது ஒரு ஆளுடைய ஜக்காத்துல் ஃபித்ரை 2 பேருக்கு பிரித்து கொடுக்கலாம். 3 கிலோன்றதுல 3 பேருக்கு ஒவ்வொரு கிலோவாக கொடுக்க முடியும். அல்லது எங்களை வீட்டில் வந்து 20 கிலோ வருது, 20 கிலோவும் எந்த செய்யலாம், ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆளுக்கு எந்த செய்யலாம், கொடுக்கலாம். அதுல எந்த தவறும் கிடையாது. அதே போன்று நாங்கள் கொடுக்கும் போது எங்களுக்கு மிக நெருக்கமானவர்கள், எங்களுடைய அதாவது எங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், எங்களுடைய செலவுக்கு உட்படாத உறவினர்கள், பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களை நாங்கள் முக்கியமாக கவனித்துக் கொள்வது மிக சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் வந்து நாம் இன்னொருவருக்கு பொறுப்பு சாட்ட முடியும்.
எங்களோட ஊரில் அதாவது எங்களுக்கு நம்பிக்கையான ஒருத்தர் மூலமாக பொறுப்பை சாட்டுவது. இங்கே வந்து என்ன செய்கின்றோம், அதாவது என்ன செய்கின்றார்கள், நலம்புரி சங்கங்கள் இருக்கின்றது, ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய, அங்கே போய் ஒப்படைத்து விட்டால் அவர்கள் அதை கொடுத்துடுவார்கள் என்றால் எங்களுடைய கடமை அதனுடன் நீங்கி விடுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதை வந்து நாங்கள் கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும். அடுத்ததாக அதாவது எங்களுடைய வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுக்குரிய அடையாளம் என்ன என்று கேட்டால், நாங்கள் அதனுடைய அடையாளங்களில் ஒன்றுதான் முஸ்லீம்களுடன் அவர்களுடைய துவாக்களிலே கலந்து கொள்வது, தொழுகையிலே கலந்து கொள்வது, ஈத் பெருநாள் தொழுகையிலே நாங்கள் என்ன செய்வது, கலந்து கொள்வது. ஏற்கனவே நாம் அதாவது உம்மு அத்தியர் ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள், அதாவது மாதவிடாய் பெண்கள் வீட்டிலே உள்ளே அடைந்திருக்கக்கூடிய வாலிப பெண்களை கூட என்ன செய்யுமாறு, தொழுமிடத்துக்கு அழைத்து வருமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அப்படி அவர்கள் செய்திருந்தார்கள். எனவே அதாவது ஈதுக்காக வேண்டி குளித்துவிட்டு மனம் பூசி எங்களிடத்திலே இருக்கக்கூடிய உடைகளில் சிறந்த உடையை அணிந்து கொண்டு அதாவது அந்த இடத்துக்கு போவது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று எங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், நெருக்கமானவர்கள், இவர்களில் யார் கஷ்டவாளிகளாக இருக்கின்றார்களோ அவர்களையும் நாங்கள் கவனித்துக் கொள்வது, அவர்களுக்கு அதாவது அவர்களுடைய உணவுக்கோ உடைக்கோ அவர்களுக்கு வசதியற்றவர்களாக இருந்தால் அவர்களையும் நாங்கள் கவனித்துக் கொள்வது. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத்து ஃபித்ரை கூறும்போது என்ன கூறினார்கள், அதாவது ஏழைகளுக்கு ஒரு உணவாக அது அமைந்துவிடும், அவர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அந்த நாளையிலே என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அதாவது கடமையாக்கி இருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா என்ன கூறுகின்றான், ஃபலகத்தஹமல் அகபா, அதாவது அந்த தடையை நீங்கள் தாண்ட கூடாதா? என்ன தடை? நரகத்துக்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த தடைகளை நாங்கள் தாண்டி செல்வது என்பது ஃபக்கு ரகபா, அதாவது அடிமையை உரிமையிடுவது. ஓ இத்ஆமுன் ஃபீ யௌமின் தி மஸ்கபா, அதாவது பஞ்சமான நாளில் கஷ்டமான நாளில் ஒரு ஏழைக்கு உணவு கொடுப்பது, அது எங்களுக்கு எதாக அதாவது அந்த தடையை தாண்டக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய குடும்பத்துக்காக இருக்கலாம், நாங்கள் செலவழிக்கும் போது மன நிறைவோட சந்தோஷமாக நாங்கள் செலவழிக்கும் போது அது எங்களுக்கு நன்மையாக சதக்காவாக அமைந்து விடுகின்றது. எங்களோட குடும்பத்துக்காக இருந்தாலும் நாங்கள் அவர்களுக்கு உடை வாங்குவதோ அல்லது அவர்களுக்கு உணவுகள் வாங்கி கொடுப்பதோ மன நிறைவோட அல்லாஹ் அதாவது நாங்கள் வாங்கி கொடுக்கும் போது அவர்களுக்கு செலவு செய்யும் போது அது எங்களுக்கு சதக்காவாக சதக்கா கொடுத்ததாக அது அதாவது மாறிவிடுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அமைப்பிலே இன்ஷா அல்லாஹ் இந்த பள்ளியிலேயும் 6 மணி காலை 6 மணிக்கு, அதாவது சூரியன் உதயமாகி 15 நிமிடங்களுக்கு பின்னால் அதாவது ஈதுடைய தொழுகை தொழுவிக்கப்படும். அதுக்கு பின்னால் அதாவது ஹுத்பா நடைபெறும். எனவே நாங்கள் அதில் கலந்து கொண்டு முஸ்லீம்களுடைய துவாக்களில் நாங்கள் கலந்து கொண்டு அதிகமாக தக்பீர் சொல்லி இந்த மாதத்தை சிறந்த முறையில் முடிப்பதற்கு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அதாவது இலேசாக்குவானாக, அருள் செய்வானாக. வாஹிர் Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.